ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமியப்ப சுவாமி நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். ரகசியத்தை கட்டிக்காக்கும் தன்மை, எவரையும் தன் வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சிறப்பு தினங்கள் நிறைய வருது. அதுலேயும் முக்கியமா கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி துவக்க நாள்லேயே பிரதோஷம் வருகிறது. எப்பயுமே கார்த்திகை 1 கரி நாள் தான். இது எல்லாத்தையும் விட அந்த கார்த்திகை 1ல என்ன சிறப்புன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. சகல ஐயப்ப பக்தர்களும் விரதம் இருக்கிறதுக்காக மாலை அணிவிக்கக்கூடிய துவக்க நாள். அடுத்து கார்த்திகை மாசம் 3ஆம் தேதி அமாவாசை வருகிறது. கார்த்திகை மாசம் 8ஆம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. கார்த்திகை மாசம் 16ஆம் தேதி மகாபரணியும், 17ஆம் தேதி தீப கார்த்திகை திருநாளும், 18ஆம் தேதி பௌர்ணமியும் வருகிறது. இந்த மாசம் 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தியும், 26ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான சிறப்பு தினங்கள். அடுத்து கும்பராசிக்காரர்களே, இந்த மாதம் 7, 28, 29 மதியம் வர, நல்லா கவனிச்சுங்க, மதியம் வர சந்திராஷ்டம தினம் வருகிறது. அப்ப இந்த நாட்கள் எல்லாம் சற்று நிதானமான போக்கை கடைபிடித்து நடந்தீர்களானால் யோக பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதாவது 27, 28, 29 மதியத்து வர. சரி, அப்ப இந்த மாசத்துல சுபமுகூர்த்தங்கள் இருக்கான்னு பாத்தீங்கன்னா 9 சுபமுகூர்த்தங்கள் இருக்கு. ஏன்னா கார்த்திகை மாசத்துல சுபமுகூர்த்த நாள் தான். அப்ப இந்த மாதத்துல சுபமுகூர்த்தத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா 7, 11, 14, 15, 22, 22, 24, 25, 28, 29 ஆகிய 9 நாட்களும் சுபமுகூர்த்த நாட்களாக வருகிறது. நல்லது. இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு யோகமான மாதமா அப்படின்னு சொல்லி பார்த்தா மகா யோகமும் சர்வ பலமும் மிக்க ஒரு அருமையான மாதமாக இந்த கும்பராசிகளுக்கு வருது. ஏன்னா இதுவரை இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பலம் இந்த மாசத்துல கிடைக்குது. எப்படின்னு பாக்குறப்ப கிரகம் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையுது. உங்கள் ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கார்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அது மறைஞ்சு அமர்ந்திருந்தாலுமே அவர் அவருடைய 9ஆம் பார்வையாக 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கிறார். அது வந்து உங்களுக்கு வலு கிடைக்குது. அடுத்து 7ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி அமர்ந்திருக்கிறது முக்கியமான விஷயம். பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல அதுவும் சொந்த வீட்டுல சுக்கிர பகவானும் அவரோடு பஞ்சமாதிபதி ஆகிய புத பகவானும். அப்ப 5 9 சேர்க்க அமோக லாபத்தை கொடுக்கும். அந்த பலம் உங்களுக்கு இந்த மாசம் உங்களுக்கு நிறைய சிறப்பு பலனா தரப்போகுது. அப்ப கும்பராசிக்கு யோகமான மாசம்னு அர்த்தம். அப்போ 9ஆம் இடத்துல புத பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். அதுல பாத்தீங்கன்னா சூரியனோடு சேர்ந்து ஆட்சி பெற்ற செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார். அப்ப தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். அடுத்து கிரக மாறுதல்கள்னு சொல்லி பாக்குறப்ப ஒரு சுபமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாசம் 11ஆம் தேதி பாக்யாதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு வர்றார். 10ஆம் இடத்துக்கு வர்றப்ப பாத்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகத்தை அடைகிறார். அது ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம். தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைச்சிச்சுன்னா நல்ல ஒரு பலன்கள் இந்த மாசம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்க போற அர்த்தம். அடுத்து இந்த மாசம் 20ஆம் தேதி ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துக்கு வர்றார். அப்ப ஏற்கனவே தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை அடைய போறீங்க. இன்னும் இப்ப வந்து அதிகமான லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அதனால தொழில் வியாபாரம் பண்றவங்களுக்கு எல்லாம் இந்த மாசம் ஒரு கோல்டன் மந்த் அருமையா பயன்படுத்திக்கங்க. அதுக்கடுத்து வந்து அட்டமாதிபதியாகிய புத பகவான் பாக்கியத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் இந்த மாசம் 20ஆம் தேதி 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்துக்கு வர்றார். அப்ப ஜீவன யோகங்கள் லாபத்தை தரும். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக மாறுதல்கள். பொதுவாக கும்பராசிக்கு நல்லா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இந்த மாசம் கண்ணை மூடிட்டு சொல்லலாம் அருமையான யோகம். ஏன்னா கிரகங்கள் பூரா உங்களுக்கு சாதகமாக அமர்ந்திருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். பணங்காசு பொருளாதாரம் உங்களுக்கு வந்து வந்து ஃப்ளோட்டிங் மணி வந்து வந்து போகும். அதன் பலன் உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். குடும்ப உறவுகளால் நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் மன அமைதி கிடைக்கும். அதே போல முக்கியமான விஷயம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த உத்தியோக சொல்ல பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ராஜ உத்தியோகமா இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த மாசம் போறாங்க காசு நிறைய கிடைக்கும். பணி மாறுதல்கள் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அல்லது வந்து வேலையில வந்து ஒரு நல்ல பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக, பண ரீதியாக நல்ல பலன்களை நிறைய சம்பாதிக்கிற வாய்ப்பு உண்டு.
தாய் வழி தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு மங்கள செய்திகளும் கிடைக்கும். அல்லது வந்து இப்ப பொண்ணு எடுக்கணும் பொண்ணு கொடுக்கணும்னு நினைச்சு யோசிச்சிருப்பீங்க இல்லையா, அது வந்து தாய் வழி தந்தை வழி உறவில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது அவர்கள் சொல்லி உங்களுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால மங்களத்தை பொறுத்தளவுக்கு இவர்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அவங்களுடைய சொத்துக்களும் கிடைக்கும். தாய் தந்தையோட சொத்துக்களும் ஆசீர்வாதங்களும் குலதெய்வ ஆசீர்வாதமும் இந்த வட்டம் பரிபூர்ணமும் உங்களுக்கு கிடைக்கும் போது கும்பராசிக்கு நல்ல அருமையான பீரியடு, பயன்படுத்திக்கங்க. அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உடல் சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமா இருங்க. என்ன தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுதோ அல்லது டென்ஷன் ஆகுறது, இல்லை உடல் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். கடன், நோய், வம்பு வழக்குகள் இதெல்லாம் சரியான நேரத்தில் சரி பண்ணிருங்க. அப்படி இல்லைன்னா முதல் பாதிக்கிறது மன ரீதியான பாதிப்புகள் தான். அதனால இதை சரி பண்ணாலே இந்த மாசம் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு இதுவரை இருந்த நிகழ்ச்சிகளை விட இனி அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதுவரை வந்து அந்நிய நபர்களால் அல்லது இருக்கிற சொந்தக்காரன் ஏதாவது போட்டு குழப்பி கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனை கொடுப்பாங்க, அல்லது தேவையில்லாத ஒரு சண்டையை மூட்டி விடுவாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு கோல்டன் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சுமூகமா போறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுமூகத்தையும் தாண்டி சிறப்பான மாதமாக கூட அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பாராத லாபத்தோடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதுவும் மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். அது ரொம்ப முக்கியமான விஷயம். உறவுக்குள்ளேயே கூட சில நேரத்துல கல்யாணம் நடக்கும். சில நேரங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நடக்கும். அந்த பலன்கள் பூரா அந்த பெண்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கும் சரி, வீடு வண்டி வாகன யோக சேர்க்கையில எதிர்பார்த்திருக்கவங்களுக்கும், தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக ஏதாவது ஒரு இதை எதிர்பார்த்து காத்திருப்பீங்க இல்லையா, அந்த பெண்களுக்கு அனைவருக்குமே இந்த மாதம் வந்து ஒரு லாபகரமான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை பயன்படுத்திங்க. இனி வரும் காலகட்டங்களில் உங்களுக்கு அது பெரிய பலனை அள்ளி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப முதல்ல வந்து அமாவாசை வருகிறது. முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. அடுத்து மகாபரணியும் தீப கார்த்திகை திருநாளும் வருகிறது. முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. தீப ஜோதியை வழிபாடு பண்ணுங்க. மிக முக்கியமாக அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தினாலும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சுப பலன்கள் நிறைய கிடைக்கும். கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.